நான் என் அண்ணன் பையனுக்காக ஷூ வாங்கியிருக்கேங்க. ரொம்ப நாளாக அவன் வந்து நைட்டு உள்ள எனக்கு ஷூ வாங்கி தாங்கத்த அப்படின்னு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தான். வாங்கி கொடுக்குற நேரம் வந்திருக்கு. அவனுக்கு வாங்கியிருக்கேன். அவன் ஃபேஸில் என்ன ரியாக்ஷன் ஆகுதுன்ட்டு நான் பார்க்க போகிறேன். நீங்களும் கூட சேர்ந்து பாருங்க. அங்கே போகலாம்.
ஏய், ஏரோப்ளேனா என்னது? ஏரோப்ளேன். ஆ. என்ன எனக்கு மாட்டாங்க.
என்ன கேட்ட நீ? நீ ஃபர்ஸ்ட் என்ன கேட்ட என்கிட்ட? என்கிட்ட என்ன கேட்ட? என்ன ஷூ கேட்ட? லைட் ஷூவா?
ஐ. இங்க லைட் தெரியுமா?
எரியும்.
தெரியுமா?
இங்க பத்தியா?
எனக்கு
வாவ்,
வாவ், அழகு.
அழகா இருக்கா?
இங்க வாடணும்.
போடுறியா? போடு சும்மா.
எனக்கு வாங்கி வந்துருக்காங்க.
ஆ,
பாப்பாடா
இரு இரு, பேப்பர் எடுப்போம். ம் போடு.
பாப்பாக்கு வாங்கிட்டு வந்துருக்காங்க.
ம் இரு, இதை போடணும். ம்
ஏய், நானே நினைச்சிருவேன். இது ஏசு, இது ஏலேசு.
ம் லைட் ஷூ நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? அட
நட தம்பி. ஏ,
வாவ், லைட் எரியுது. யார் மாதிரி இருக்கு இந்த ஷூ போடவும்? யார் மாதிரிடா இருக்க? விஜயா?
விஜய்.
விஜய் பாருங்க, அந்த ஷூவை போட்டுட்டு எவ்வளோ போஸ் கொடுத்துட்டு எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அவனோட அவனுடைய ஃபேஸ்ல அவனுடைய ஃபேஸ்ல எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி தெரியுதுன்னு பாருங்க. இது பிடிக்கலையா? இது இதுதான் பிடிச்சிருக்கா? இது பிடிக்கல. தூக்கி டஸ்ட்பின்ல போட்டுருவோமால? பாருங்க நேயர்களே, புதுசு வரவும் பழசு மறந்துட்டாப்ல. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.